அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஐந்து கிரகங்களுடைய யுத்தம். ஆமாங்க, ஒரு கிரகம் அல்ல, ரெண்டு கிரகம் அல்ல, கிரகங்களே யுத்தம் சண்டை போட்டு கொள்ளப் போகிறார்கள். ஒரே ராசியில் அமரப்போகும் ஐந்து கிரகங்கள். அதனால் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்தபடிய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அதிரடியான மாற்றங்களைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பார்க்கவில்லை நம்ம சேனலில். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துடைய puthandu பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற சதவீதம் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல இந்த Uthrattathi நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அதுவும் Uthrattathi நட்சத்திரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு என்றாலும் அதிகப்படியான வேலை, கூடுதல் பொறுப்புகள், சில நேரத்தில் சில பேருக்காக விட்டு கொடுக்கறது, உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணுறது போன்ற சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். மற்றவங்களுடைய வேலை, மற்றவங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ண உங்களுக்கு வைக்கும். மற்றவங்களுக்கு பணம் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண வைக்கும். ஆக மொத்தம் உங்களுக்காக வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். மற்றவங்களுக்காக, உறவுகளுக்காக, நண்பர்களுக்காகத்தான் வாழ வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகி இருக்குது இந்த நேரத்தில். அப்படி செய்யும்போது உங்களுக்கு வர வேண்டிய பிரச்சனை கண்டிப்பாக குறையுங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஊரார ஊட்டி வளர்த்தா தான் வெள்ளை தானாக வளரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மத்தின் மூலமாக, மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியின் மூலமாக உங்களுடைய Kudumbam, நீங்கள், உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். இந்த ஒரு நேரத்தில் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு கும்ப ராசியில் Rahu வோடு சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த அனைத்து கிரகங்களும் ஒன்று சேருது. உங்களுடைய மீன ராசிக்கு அது பன்னெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் வீட்டில் ஐந்து கிரகத்தினுடைய சேர்க்கை. அதுவும் குறிப்பாக சூரியனுக்கும் Rahu க்கும் ஆகாது, சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது, செவ்வாய்க்கும் Rahu க்கும் ஆகாது, இடையில் புதன், இந்த புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. அப்போ இவை அனைத்துமே பகை கிரகங்கள். அப்போ ஒன்றுக்கொன்று ஒரே ராசியில் அமரப்போகுது. அது பன்னிரெண்டாம் வீட்டில் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு இந்த நிகழ்வு ஏற்படுது. அப்போ பன்னிரெண்டில் இத்தனை கிரகங்கள் கூடுறாங்க. அப்போது மீனராசிக்காரங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்க போகுது, எதில் மாற்றங்கள் வரப்போகுது? மிக முக்கியமாக முதல்ல எடுத்தவொடனே சொல்கிறது, ஆறாம் வீடான சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பன்னிரெண்டில். அப்போது கடன் பிரச்சனை குறையும், மறையுங்க. எதிரிகள் விலகி செல்வார்கள்.
எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். நோய் பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கெட்டதிலும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆறுக்குரியவன் மறைந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். ஆறுக்குரியவன் கிரக யுத்தத்தில் ஏற்பட்டால் எதிரி, கடன், நோய் பிரச்சனை மூன்றும் தீரும். ஸோ வாய்ப்பு பயன்படுத்திங்க. ஆனால் அதே நேரத்தில் வேலை வாய்ப்பு விஷயத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றுறதுக்கோ அல்லது வேலை பறிபோடுறதுக்கோ வேலை இழக்கிறதுக்கோ சான்சஸ் இருக்குது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனம் தேவை. மேல் அதிகாரிகளை பகைச்சி கொள்ளாதீங்க. வேலை பார்க்குற இடத்துல கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஓகேங்களா? அடுத்தபடியாக விற்க முடியாத வீடு, நிலம் போன்றவற்றை விற்று அதனுடைய லாபங்களும் அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை சரி பண்ணுவீங்க. இது நடக்க வாய்ப்புண்டு. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். ஒன்று சண்டை போட்டு விலகலாம், அல்லது திருமணம் நடந்து அவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்து அல்ல அவங்களுக்கு ஒரு வேலை கிடச்சி விலகி போகலாம். மேலும் இந்த ஒரு நேரத்தில் படிப்புக்காக விரைய செலவுகள் ஏற்படும். கல்வியால் கொஞ்சம் விரைய செலவு இருக்குது. ஓகேங்களா? அது உங்கள் படிப்பு இல்லை உங்கள் பிள்ளைகளோட படிப்பாக இருக்கலாம். திருமண வாழ்க்கைக்காக கொஞ்சம் செலவுகள் வரும். திடீர் திருமண விஷயங்கள் கைகூடி வரும். ஓகேங்களா? ஸோ மேலும் இந்த ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் செய்த தவறுகள், நீங்கள் செஞ்ச தப்பு, ஏதோ ஒரு கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக இருந்திருப்பீங்க, அல்லது ஏதோ ஒரு மிஸ்டேக் தவறு பண்ணியிருப்பீங்க. அந்த வினை இப்பொழுது மீண்டும் வந்து சேரும். அந்த வினையினுடைய பாதிப்பு இப்போ இருக்கும். ஓகேங்களா? அப்போ உடல் ரீதியான கவனமும் அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் அப்படி பழைய தவறுகளால் ஏற்பட்ட விளைவுகள் இப்போது திருப்பி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வரும். ஸோ அப்படி விஷயத்தில் கொஞ்சம் கவனம் இருங்க. பிரிந்த உறவுகளோடு மீண்டும் ஒன்று சேர்ந்துடாதீங்க. விலகி போயிட்டாங்களா அப்படியே விட்டுருங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும் பொழுது கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு அந்த உறவுகளோடு இணைங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண வைங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் நிச்சயம் சுக்கிரன் Rahu இணைந்து இருக்கும்போது புதிய பழக்க வழக்கத்திற்காக அல்லது புதிய வருமானத்திற்காக வேறு ஒரு ஊருக்கு மாறணுன்ற உங்கள் பிளான், நீங்கள் போட்ட திட்டம் பழிக்க ஆரம்பிக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் மாறலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்குண்டான யோக காலகட்டங்கள் உண்டு. புதன் மற்றும் செவ்வாய் பன்னிரெண்டில் அமைஞ்சிருக்கனால படிப்பை விட ஸ்போர்ட்ஸுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்குது. Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு ஸ்போர்ட்ஸில் நல்ல ஒரு ஆக்டிவிட்டி கிடைக்கும். காவல்துறை, இராணுவத்தில் வேலை மற்றும் நடன சம்பந்தப்பட்ட வேலைகள், கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். மற்றும் சூரியன் செவ்வாய் பன்னிரெண்டில் இணைந்து அமர்ந்திருந்தால் நிச்சயம் வேலை விஷயத்தில் திருப்பங்கள், அதிரடி திருப்பங்களும் வெற்றிகளும் கிடைக்கும். மாறி போவீங்க வேலையை விட்டு. வேலை இழக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் வேலை பார்க்குறத கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து செவ்வாய் சுக்கிரன் நினைவு ஏற்பட்டால் அது பன்னிரெண்டில் பெண்களுக்கு மாங்கல்ய யோகம் உண்டாகும். திடீர் திருமணம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. காதல் திருமணம், அடம் பிடிச்சு நான் இவரைத்தான் கல்யாணம் பிடிப்பேன் அப்படின்ற மாதிரி நினைத்த நபரை கரம் பிடிப்பதற்குண்டான யோக வாழ்க்கை உண்டு. ஸோ அது கண்டிப்பாக நடந்துடும். ஓகேங்களா? ஆனால் உங்களுடைய நட்சத்திர சனிவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறாரு, அதை மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் தான தர்மங்கள், மற்ற மக்களுக்கு சேவைகள், தொண்டு போன்ற விஷயத்தில் தலையிட்டுக்குங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு இந்த பலன்கள் அடுக்கடுக்காக நடக்க ஆரம்பிக்கும். வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த பற்றி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.